அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் இருபத்தி ஆறு கோகுலாஷ்டமிக்கு பிறகு மீனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மீனராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காரு சூரியன். அரசாங்க காரியங்களில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதிகாரிகளின் தொல்லை உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். வெளியில் அதிக சிரமங்கள் ஏற்பட வாய்ப்பு.
இருக்கு.
அதிகாரிகளால் தொல்லைகள் உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நாட்களாக தான் இருக்கு. புதன் ஐந்து ஆறாம் வீட்டில் இருக்காரு. வேலை செய்யும் இடத்துல பாராட்டு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்துல ஏற்றமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. சுக்கிரன் ஆறு ஏழாம் இடத்துல இருக்காரு. உரிய காலத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். அரசு வேலையில பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். ராகு ஒன்றாம் இடத்துல இருக்காரு. நல்ல காரியங்களை செய்து வெளி வட்டாரத்துல புகழை நீங்க சம்பாதிப்பீங்க. இல்லத்துல மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கேது ஏழாம் இடத்துல இருக்காரு. மனைவியின் உறவில் வகையில உங்களுக்கு விரோதம் ஏற்படலாம். மீனராசியை பொறுத்தவரை உங்களுடைய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தா பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அடங்கியிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகலாம். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாருக்கு அவர்கள் ஆசைகள் நிறைவேற்றுவதால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அனுபவபூர்வமாக அறிவு திறன் கூடும். பூர்வ புண்ணிய திருத்தலங்களுக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி ஏற்படும். சிலருக்கு சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கக்கூடிய வேலைகளை காட்டிலும் நல்ல ஒரு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். பூமி வீடு மூலம் லாபம் ஏற்படலாம். பெண்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு ஏற்படும். அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வால் எப்பொழுதும் மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. மதிப்பு கௌரவம் உயரும். தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் உங்களுக்கு பண வருமானத்தை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கும். பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட தொழிலில் உங்களுக்கு லாபகரமாக அமையும். பணிபுரியும் பெண்களுக்கு தங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சௌகரியங்கள் அதிகரிக்கும்.
சுப செய்திகளால் மனம் மகிழும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு வாணிபத்துல தன லாபம் அதிகரிக்கும். வீட்டுல அமைதி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம். நிம்மதி நிலவும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். வீண் செலவுகளை குறைத்து சேமித்து வைப்பது நல்லது. வியாபாரத்துல போட்டிகளை சமாளித்து கவனமுடன் உழைத்தால் மட்டுமே உங்களுடைய ஆதாயம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படலாம். லாபத்தால் வசதிகள் பெருகும். பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மேலும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில ராகு, தைரிய வீரியஸ்தானத்துல குரு செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன், ரண ருண ரேகஸ்தானத்துல சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்துல கேது, அயன சயன போகஸ்தானத்துல சனி என கிரக நிலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுக்கு அனுபவத்தையும் திறமையும் கொண்டு காரியங்களை நீங்க செய்து முடிப்பீங்க. எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். முதலீடுகளில் அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. மனதில் தைரியம் உண்டாகலாம். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சாதுரியமாக பேச்சின் மூலம் தங்களது வியாபாரத்தை லாபகரமாக செய்வீங்க. தேவையான பண உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக உழைப்புக்கு அதற்கேற்ற பலனும் உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்ப்புகளை குறைத்து கொள்வது நன்மையை பயக்கக்கூடியதாக சொல்லப்படுது. குடும்பத்துல கலகலப்பு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தாரிடம், உறவினர்கள், நண்பர்களிடம் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி ஏற்படலாம். பெண்களுக்கு மனதில் தைரியம் உண்டாகலாம். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். அரசியல் துறையில் காரிய தடைகள் தாமதங்கள் நீங்கும். ஆரோக்கியத்துல உண்டாகக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி கூடுதல் உழைப்பு தேவைப்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பண புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியம் அனைத்துமே உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். மதிப்பு மரியாதை சிறப்படையும். செல்வாக்கு ஓங்கும். குடும்பத்துல உங்களுடைய குதூகூலம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தம்பதிகளுக்கிடையே அன்பு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொதுவாக நல்ல பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். எதிலும் சிறிதளவு உங்களுக்கு ஆதாயம் ஏற்படலாம். முன்விரோத காரணங்களால் சில சங்கடங்கள் உருவாகலாம் என்றாலுமே அவற்றை சமாளிக்க உங்களுக்கு வகைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இயந்திரங்களை பிரயோகிக்கும் பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தெய்வ பணி, தர்ம பணி போன்ற நற்காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த வாரம் தொழிலில் உங்களுடைய சிக்கல்கள் உருகாது என்றாலுமே சிற்சில வாக்குவாதங்களை நீங்க தவிர்ப்பது நல்லது. எதிலும் அளவோடு ஈடுபட்டு வந்தால் தொல்லைகள் இராது. அடுத்தவர்களுடன் விவகாரங்களில் வீணாக சண்டையிட வேண்டாம், தலையிட வேண்டாம். பகைவர்களை மன்னித்து போவது நல்லது. பரிகாரமாக கிராம தெய்வத்தை நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலும் சிறப்பு மிகுந்த ஒரு மாதமாக அமைய நீங்க உனி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக சொல்லப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேலும் சிறப்பான ஒரு நாட்களாக அமைய கிராம தெய்வத்திற்கு படையலிட்டு வழிபட்டு வாருங்கள். பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும். மீனராசியை பொறுத்தவரை பொருளாதார வசதி நல்லபடியாக காணப்படுகிறது. சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவு, ஆடை ஆபரணம் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்களுடன் மீன் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிப்பது நல்லது. வார தொடக்கத்துல செலவுகளை திட்டமிடல் அவசியம். அலுவலகத்துல உற்சாகமாக உங்களுடைய பணிகளை நீங்க செய்வீங்க. ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்துல இருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். இதனால நன்மை உண்டாகலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்றாலுமே அதற்காக மிகவும் நீங்க உழைக்க வேண்டியிருக்கும். வங்கி கடனுதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப நிர்வாகத்துல சற்று நீங்க சிரமமாக ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி அடுத்து வரக்கூடிய நாட்களை மிக சிறப்பான ஒரு நாட்களாக அமைச்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தா இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் அப்படின்னு பார்த்தா இரண்டு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா அம்பிகை. நீங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே,
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.